அன்பர்கள் யாவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அன்பர்களே, ஆரோக்கிய குறைபாடு வருவது லக்னத்தில் கேது நின்று ஏழாம் பார்வையாக ராகுவும் குரு சேர்க்கையும் இருந்து ஏழாம் பாவாதிபன் ஏழாம் பாவத்துக்கு பன்னிரெண்டில் மறைந்து பன்னெண்டில் மறைஞ்சு நீச்சம் பெற்றால், சனி உச்சம் ஆட்சி பெற்று சனி ஆட்சி பெற்று ஏழாம் பார்வையாக சூரியன் புதனையும் பார்த்தால் பிறக்கும்போது அவர் ஊனமாக இருப்பார். இல்லையா, பிறந்ததுக்கு அப்புறம் செவ்வாயுடைய பார்வை இருந்தால் ஆக்சிடென்ட் இதாகி காலில் ஊனமாவாங்க. இல்லை அப்படி அந்த ஊனம் இருந்தும் பேசுறதுக்கும் சூரியன் புதனை சனியை பார்த்தா திக்குவாயாக இருக்கு இல்லையா, பேசுறதுக்கு முடியாது இல்லையா, புத்தி கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் இந்த மாதிரி பார்வைகள் இருந்தால் சனி ஏழாம் பார்வையாக சூரியன் புதனை பார்த்து சனி செவ்வாய் குரு மூணு பேர் ராகுவுடைய சாரம் பெற்று ராகுவுடைய நட்சத்திரத்தில் நின்னாலும் இந்த மாதிரி பிரச்சனை வரும். அவங்களுக்கு புதன் திசை எப்பவுமே கெட்டது செய்யும். புதன் திசை தொடங்கினதுலேருந்தே அவங்களுக்கு ஒரே பிரச்சனையாகவே இருக்கும் அந்த ஜாதகத்துக்கு. அப்போ அந்த ஜாதகத்துடைய நிலைமை நம்ம நல்ல முறையாக பார்த்து முடங்கி கிடக்கக்கூடிய எல்லா கிரகங்களையும் நம்ம ஒன்று பிரதிபலிக்க செஞ்சால் தான் நமக்கு அவங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தை சொல்ல முடியும். அப்போ ஒரு ஜாதகம் பார்க்கும்போது இந்த விஷயங்களை நம்ம முக்கியமாக பார்த்துக்கணும். பார்த்துட்டு நம்ம பலன் சொன்னால் ஜெயிக்கலாம். அப்போது அவங்களுக்கு மீண்டும் இன்னொரு பிரச்சனையாக புதன் திசையில் புதன் திசை குரு புத்தி சனி புத்தியில் எல்லாமே அவங்களுக்கு வயிறு பிரச்சனை செய்ய ஆரம்பிக்கும். வயிற்றுல குடல் பிரச்சனை, நமக்கு சிறுநீர் பிரச்சனை, கிட்னி பிரச்சனை, இந்த மூணு வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. அப்போது அந்த மாதிரி ஜாதகங்கள் நம்ம கையாளும் போது கவனமாக கையாண்டு பதில் சொல்லணும். அதே மாதிரி அமைப்புள்ள ஜாதகங்களுக்கு நல்ல பரிகாரங்களும் சூட்சம முறைகளும் நாம் பார்த்து பலன் சொல்கிறோம். அந்த ஜாதக அமைப்பு இருக்கிறவங்க இல்லை ஜாதகம் எங்கிட்ட பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய ஃபோன் நம்பர் இருக்குது. என்னோடய phone number eight five nine three nine seven zero two one four, eight five nine three nine seven zero two one four. மீண்டும் இதே போல் இன்னொரு பதிவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.